Hi V for the people. இன்னைக்கு ஏழாவது தொகுதியான மதுரவாயல் தொகுதி தான் பார்க்க போறோம். இந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யார் வின் பண்ணாங்க, எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல வின் பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மதுரவாயல் தொகுதியில மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு. இதுல நோட்டால பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு. தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பில் வேட்பாளரான என்ன சண்முகன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி எட்டு. அமமுக சார்பில் வேட்பாளரான என்ன லக்கி முருகன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபது. நாம் தமிழர் கட்சி சார்பில் வேட்பாளர் என்ன கணேஷ்குமார்ன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை இருபத்தி ஒன்னாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. மக்கள் நீதி மய்யம் சார்பில் வேட்பாளர் என்ன பத்மபிரியான்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை முப்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி ஒண்ணு. அதிமுக சார்பில் வேட்பாளர் என்ன பெஞ்சமின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு. திமுக சார்பில் வேட்பாளர் என்ன கணபதின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு. இதுல திமுக சார்பில் வேட்பாளர் என்ன கணபதின்றவங்க முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒரு வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த தொகுதியில மக்கள் என்ன பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
போதைப் பொருள், இந்த சாராய பொருள்களெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பானம் பண்ணி யார் வந்தால் என்ன பண்ணுறது?
வாக்குறுதி கொடுக்கும்போது மாதந்தோறும் எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் தராங்க சொல்கிறது உறுதி. ஆனால் சில பேருக்கு மட்டும் தராங்க.
இப்போ நாங்கள் ஆட்டோ ஓட்டுறோம். இந்த பைக் டாக்ஸி எல்லாத்தையும் விட்டாங்க. பைக் டாக்ஸியால் நாங்கள் பாருங்கள் இவ்வளோ வண்டி லைனில் நிற்கிது. நாங்கள் எப்போ நாங்கள் சவாரி போகிறது? நாங்கள் இப்போ ஒரே ஒரு ஃபோன் வச்சாக்கா பைக்கில் வந்து ஏற்றி போகிறாங்க. பைக்கில் வந்து இந்த மாதிரி எல்லோ போர்டு எல்லோ போர்டு வைக்கணும், இதெல்லாம் நிறைய இருக்குது. ஒயிட் போர்டு வச்சுக்கின்னா இவங்க எல்லாத்தையும் ஏற்றின்னு போகிறாங்க. அதனால் கூட ஏறி வரவங்க கீழே விழுந்து எதனா ஒரு அடிபட்டாக்கா எந்த ஒரு இதுவும் இல்லை. அது எப்படி மாற்றுவாங்களா எப்படி? ஆமாம், கண்டிப்பாக மாற்றி ஆகணும். அந்த பைக் டாக்ஸி அதெல்லாம் நிறுத்தினா மட்டும்தான் இங்கே இருக்கும் ஆட்டோங்களுக்கெல்லாம் வந்து சவாரி கிடைக்கும்.
இவ்வளோ கார்பரேஷன்லாம் பாருங்கள், எவ்வளோ மோசமாக இருக்குது.
ரோடு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். நிறைய பள்ளமேடு இருக்குது.
வார்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போது கழிவுநீர் கால்வாய் பிரச்சனை இருக்குது, மழைநீர் கால்வாய் பிரச்சனை இருக்குது. ரோடுங்க பார்த்தீங்கன்னா அந்த கன்னியம்மன் கோயில் ரோடு போடவே இல்லை. போன ஆட்சியில் அம்மா ஆட்சியில் மட்டும்தான் அதை போட்டாங்க. அந்த ரோடு அப்படியே தான் இருக்குது, புரியுதுங்களா? இன்னை வரைக்கும் அந்த ரோடு போடலை. நிறைய மக்கள் சிரமப்படுறாங்க. வேலைக்கு போகிறவங்களாம் இங்கே கூலி தொழிலாளி தான். எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை அந்த ரோடால் அமையுது.
எங்களுக்கு காவா கிடையாது. பேர் இருக்கிறான் கொல்றான், சீராக வரமாட்டு கொலை, அதெல்லாம் பிரச்சனை இருக்குது நிறைய.
மதுரவாயல் மக்களுக்கு பிரச்சனை என்னென்னா, தண்ணி வந்து மழை வந்ததுன்னா தண்ணி நிற்கிது. ரோடு போட்டால் நல்லாயிருக்கும் ஃபுல்லாகவே.
நிறைய பிரச்சனை இருக்குது. பஸ்ஸு பிரச்சனை, வருவாய் எல்லாம் விலைவாசி அதிகம், எல்லா பிரச்சனையும் இருக்குது. அதே தான் இப்போ நான் போகிறதுக்கே ஒரு பஸ்ஸுக்காரன் நிற்கவே இல்லை. நான் பன் பன்னெண்டு மணிக்கு பதினொன்றரை ஆயிடுது நான் வீட்டுக்கு. பன்னெண்டு ஆயிடுச்சு நேற்று வீட்டுக்கு போ பஸ்ஸு நிற்கவே இல்லை. வந்தால் வேணால் பஸ்ஸு விடலாம். நிறையா இருக்குது. எனக்கு பஸ்ஸு மெயின் ப்ராப்ளம். நான் பன்னெண்டு ஹவர் வேலை செய்கிறேன், செக்யூரிட்டி வேலை. பஸ்ஸு வரலாம். எழுபத்தி ரெண்டு தான், அது ரொம்ப ரேராக இருக்குது.
எங்கள் வீட்டாண்டெலாம் ரோடே போடல, இன்னும் பதினஞ்சு வருஷம் ஆகுது. உள்ளுக்குள்ளே துண்டு தெருவெல்லாம் போடுறதே கிடையாது. ஒரு அத்திப்பட்டு கிராமம் மாதிரி விட்டு வச்சுருக்காங்க. அது மாதிரி இருந்தால் என்னத்தை யோசிக்கிறது? நம்ம யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு செய்ய வேண்டியது தான்.
இந்த தொகுதியில மக்கள் இவ்வளவு பிரச்சனை ஃபேஸ் பண்றாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இப்பயாச்சும் போய் மக்களோட கோரிக்கை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு we for the people சார்பா கேட்டுக்கிறோம்.